எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒரே ஒரு லைன் தான். கிட்டத்தட்ட நான் 10 வருஷமா அந்த லைனை வச்சிருக்கிறேன். கர்த்தர் கரத்தில் எண்டே கிடையாது, பெண்டு தான். அதென்ன எண்டு கிடையாது பெண்டுன்றீங்களா? அப்படியே பார்க்கும்போது எண்டு மாதிரி தெரியும். நீங்கள் ஆண்டவரை பிடிச்சிட்டே போங்க, அந்த லாஸ்ட் இடத்துல ஒரு ரைட்டோ லெஃப்டோ வச்சிருப்பாரு, ஒரு பெண்டு இருக்கும். இங்கேருந்து பார்த்தா தெரியாது. சில ரோட்டில் பார்த்துருக்கீங்களா, கடைசியாக ஒரு வீடு இருக்கும், டெட் எண்டும்பான். ஆனால் அந்த வீட்டுக்கிட்ட ஒரு ரைட்டோ லெஃப்டோ ஒன்று இருக்கும், அது கிட்ட போனால் தான் தெரியும். நம்ம தேவன் எப்பவுமே நமக்கு டெட் எண்டு வைக்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு டெத்தே கிடையாது. நாம தான் நித்திய ஜீவனுக்குன்னு எழுந்திருக்கிற கூட்டமாச்சே. இங்க கண்ணை மூடினா அங்க திறந்துட போறோம், நமக்கு ஏது எண்டு? அப்படி இருக்கும் போது இங்க மட்டும் யார் என்ன சொல்வது? உன்னை முடிச்சு காட்டுறேன் பாத்திரியா, உன்னை ஒளிச்சு காட்டுறேன் பாக்குறியாப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, சொல்லிட்டானா இனிமேட் தான் நம்ம கிரியை செய்வோம். எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை, எப்போ ஒரு விசுவாசம் எனக்கு வரும் தெரியுமா? யாராவது எதையாவது இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டாங்கன்னா கர்த்தர் செய்ய போறாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவார். உங்களால் ஆன முயற்சியெல்லாம் செய்யுங்க பாம்பார்.